சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு அப்படி ஒரு வீடியோ, அதாவது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், நடந்தவைகளை நடந்தவைகளாக ஒரு அன்பு சகோதரி என்னை வீட்டில் கூப்பிட்டு, அண்ணே எனக்கு இது நடந்தது, இது நான் பண்ணிட்டு வந்திருக்கோம், இது எங்களுக்கு எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா இருந்தது, சத்குருவை போய் வேண்டிட்டு வந்ததுனால அவர்கிட்ட வச்ச கோரிக்கைகள்னால நாங்க நல்லா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாரும் நான் இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்வது, கருணை கூர்ந்து நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது எதுக்கு அப்படின்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது தொடர்ந்து நான் போடுற அத்தனை ஐயனுடைய அற்புதங்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஷேர் பண்ணும்போது பாவம் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் இதை தெரிஞ்சு ஐயனுடைய அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்கு போவாங்க, அந்த புண்ணியம் உங்களை சேரும். சரிங்களா? லைக் பண்ணீங்கன்னா இந்த யூடியூப் நம்மளுடைய இந்த அற்புதமான பதிவுகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கருணை கூர்ந்து அந்த ஒரு நல்ல விஷயத்த கண்டிப்பா செய்வீங்கன்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஒரு அப்படி ஒரு அற்புதமான வீடியோ, மனசுக்கு ஒரு நிறைவான வீடியோ. நம்ம காதால ஐயனுடைய புகழை, ஐயன் நடத்தின விஷயங்களை, அந்த அதிசயங்களை கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இப்ப இந்த வீடியோவுல தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த மல்லியாங்கிற அன்பு சகோதரி தன்னுடைய அனுபவங்களை, நடந்தவைகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த சகோதரிக்கு போல எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பிரச்சனைகள், கடன் பிரச்சனை இருக்கலாம், நோய் பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள், கொஞ்ச நஞ்ச பிரச்சனைகள் இல்ல, மனித வாழ்க்கையே பிரச்சனைகளால் ஆனதுதான். அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட நினைத்தால், அந்த கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர நீங்கள் நினைத்தால், எனக்கு நோய் இருக்கு சாமி அது தீரணும், அது நீங்க அதுல மீண்டு வரணும் என்று நினைத்தால் இந்த வீடியோவை கருணை கூர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இப்ப அன்பு சகோதரி மல்லிகா பேசுனதை கேட்டுட்டு வாங்க, அப்புறம் பேசலாம்.
சத்குருவே சரணம். நான் மல்லியாங்கிற பிள்ளை பேசுகிறேன். தேனி மாவட்டத்திலேருந்து சின்னமனூர்லேருந்து பேசுகிறோம். என் மகனுக்கு போன மாதம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ எதனால உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஜிஹெச்சுக்கு கூட்டு போனோம். கூட்டு போய் அங்கே சும்மாதே நார்மலாகதான் ஃபீவரு, வயிறு வலின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க.
கொடுத்து நாங்கள் கண்டினியூ பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். வாமிட் பண்ண அதிகமாக ஆரம்பிச்சிட்டியா. அதிகமாக ஆரம்பிக்கவும் அப்போ ஐயாவதே நான் பார்த்துட்டு கேட்டேன், என்னங்கப்பா உங்கள் குழந்தைய நான் வருஷ வருஷத்துக்கு எப்படியும் 3 டைம் 4 டைம் வந்துடுவேன் உங்கள் கோயிலுக்கு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு சொல்லி ஐயாட்ட கேட்டேன். கேட்ட 2 நாளில் வந்து எனக்கு வந்து தெளிவு கொடுத்தாரு. அது எப்படின்னா, என் மயனுக்கு வந்து இந்த கண்ணு வந்து ரொம்ப மஞ்சளாகவும் யூரின் வந்து ரொம்ப டார்க் மஞ்சளாகவும் கொடுத்தாரு. கொடுக்கவும் நான் என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்கவும் மஞ்சக்காமலையா இருக்கோ, இங்கே கோம்பைக்கு போய் மருந்து ஊற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேவோ அப்பயே போய் மருந்து ஊற்ற போகிறேன். பாளையத்துக்கிட்ட பஸ் ஸ்டாப்பில் வந்து ஐயாவோட போட்டோ பார்த்தேன். போட்டோ பார்க்கவும், அப்பா நீங்கள் தான் எனக்கு அறிகுறி காமிச்சிங்க, இந்த நோயை வந்து நீங்கள் தான் உடம்புல இருந்து குணப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பாவை கேட்டு நான் அழுதுகிட்டே அங்கேருந்து வந்தேன். மருந்தும் கொடுத்தாங்க, 10 நாளைக்கு கொடுத்தாங்க. கொடுத்து 10 நாள் நான் கொடுத்தேன். கொடுத்து ஒரு துளி கூட குறவு இல்லை. மறுபடியும் அந்த யூரின் ரொம்ப டார்க் மஞ்சளாகவும் கண்ணு ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு மருந்துக்காரவங்களுக்கே நான் ஃபோன் போட்டு கேட்டேன். கேட்கவும், இல்லைப்பா இது மஞ்சள் காமாலை வந்து சடார்னு குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சாதே பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்படி இருந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, மருந்துங்கிற மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ ஐயாவோட பாதத்தில் நான் விட்டுட்டேன். எனக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை நானும் என் வீட்டுக்காரும் ஐயாவுக்கு சுத்தமாக இருந்து விரதம் இருந்து அன்னதானம் 4 பேர்த்துக்கு கொடுத்து சாமி கும்பிட்டேன். கும்பிடவும் ஐயா வந்து எங்கள் அம்மா உடம்புல வந்தார். வந்து இப்படி என் கோயிலுக்கு நீ வா, அவன் கையினால் எனக்கு காணிக்கை போடு, என் மயனுக்கு நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னார். நான் என் வீட்டுக்காரர் மொட்டை எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு 4 நாளில் யூரின் கண்ணும் வந்து ஒயிட் ஆயிரும்னு சொல்லி ஐயா சொன்னார். சொல்லவும் நான் வந்து ஐயா மேலதான் பாரத்தை போட்டுக்கிட்டு இவ்வளோ நாள் நான் இருந்தேன். அதே மாதிரி 4வது நாள் யூரின் கண்ணு வந்து ஒயிட் ஆயிருச்சு. ஒயிட் ஆகவும் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை ரொம்ப கொடுத்தாரு. கொடுக்கவா அவர் கோயிலுக்கு நாங்கள் ரொம்ப பிரச்சனையை தாண்டி போனோம். அவர் கோயிலுக்கு குடும்பத்தோட எல்லாரும் போனோம். போய் மொட்டையை எடுத்து வந்து இவனுக்கு ஐயா கையினால வந்து கோமதாவுக்கு வந்து கீரை கொடுக்க சொன்னாரு. கீரையும் கொடுத்து ஐயா ஜீவசமாதியில விழுந்து எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். வரவும் அதுக்கப்புறம் ஒரு இந்த சீட்டு கட்டுற அக்கா ஒரு அக்கா பைனான்ஸ்காரவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன நீ ஐயா கோயிலுக்கு போயிட்டு வந்த, மறுபடியும் போய் லேபில் போய் டெஸ்ட் பண்ணு, இது வந்து நார்மல் ஆயிடுச்சா இல்லை இன்னும் குறையலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலுமேவும் நம்ம எவ்வளோ பக்தனா இருந்தாலுமேவும் தாய்ங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் பயம் வந்து வருமா வராதா? எனக்கு பயம் அதிகமாகவே இருந்துச்சு. போய் லேபில் வந்து டெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். யூரின் டெஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டு ஒரு 12 மணிக்கு வந்து ரிப்போர்ட்டை வாங்கிக்கிற சொன்னாங்க. என் வீட்டுக்கார் வந்து ஐயா மேலே 1% கூட அவங்க நம்பிக்கை இல்லாம சொன்னதே இல்லை. எனக்கு ஐயா இருக்காரு, என் பிள்ளையை சரி பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. இருந்தாலுமே தாயா இருக்கிறவங்க வந்து அடி மனசுல பயத்தோடதே இருப்பாங்க. நான் எப்படிதான் தெய்வ நம்பிக்கையா இருந்தாலுமே எனக்கு ரிப்போர்ட்ல என்ன வருமோ, ஐயா உங்களதே நான் நம்பி வந்தேன், என் கூட 10 பேர்த்த நான் கூப்பிட்டு வந்தேன், இந்த ரிப்போர்ட்ல வந்து நம்பிக்கை இல்லாட்டினா அவங்களே உங்களை கும்பிட மாட்டாங்களேயா, நான் நம்பி கூப்பிட்டு வந்தவங்களுக்கு இதாயிருமேயா அப்படின்னு சொல்லிட்டு என் மயனுக்கு ஒண்ணுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு காலையில இருந்து 12 மணி வரைக்கும் நான் சாப்பிடல. என் மயனுக்கு ரிப்போர்ட் வந்து தெளிவானதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லேப்புக்கு போனோம். போய் என் வீட்டுக்காரர் நானும் உட்காந்துருந்தோம். அப்போ ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருமேமோ ஆத்திவிக்காமா நீங்க அப்படின்னமோ, ஆமாங்க சார் அப்படின்னமோ. அந்த ரிப்போர்ட் அப்படியே வாங்கும் போது கண்ணீர் அழுக என்னால் தாங்க முடியல. அவர் இந்த டாக்டர்கிட்ட அப்படியே அழுதுகிட்டே நான் வாங்குறேன். இது உண்மையான சத்தியமான இது ஐயா இடத்துல இருந்து நான் சொல்றேன். எங்க வீட்டுல அவரை தவிர நான் வேற யாரையுமே நான் வச்சதில்லை. நான் எனக்கு அவர்தே ரொம்ப இஷ்டப்பட்ட தெய்வம் கூட. தாய் தந்தை இருந்தாலுமே அவருக்கு மேல நான் யாரையுமே நான் பெருசா நினைச்சதில்லை. சொந்தக்காரவங்க இருந்து இல்லாத மாதிரி எனக்கு இது நாள் வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் கவலையிலையும் கூட எனக்கு ஐயா வந்து ரொம்ப உதவி பண்ணுவாரு. அதே மாதிரி பாசிட்டிவ் வந்தனுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அப்ப நான் உடனே ஃபோன் போட்டு இந்த ஃபைனான்ஸ் கொடுத்தாங்கங்களே அவங்களுக்கு ஃபோன் போட்டு நான் சொன்னேன், ஏக்கா நான் 10 நாள் மருந்து கொடுத்தேங்க்கா, ஒரு துளி கூட இந்த யூரின் கண்ணு அந்த மஞ்சளாக இருந்தது வந்து குறையவே இல்லைக்கா. இப்போ வந்து ஐயாவோட அந்த ஐயா மேல நம்பிக்கை வச்சுட்டு 4 நாள் மருந்து நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டவும் ஐயா சொன்ன வாக்குக்கு 2 நாள்ல காமிச்சு கொடுத்தாரு. நான் கோயிலுக்கு போயிட்டு வரவும் நார்மலாக்கி கொடுத்துட்டாரு. எனக்கு இதை விட வேற எதுவும் வேணாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கோயில்ல போய் முன்னாடியே வேண்டுதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே வீட்டுக்காரர் போய் மொட்டையை எடுத்துட்டு எல்லா இதுவும் செஞ்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்பிக்கை, ஏன்னா அவரு முன்னாடியே செஞ்சு கொடுத்துருவாரு. அந்த நம்பிக்கையிலவே நாங்கள் வேண்டுதலை போய் முன்னாடியே செஞ்சுட்டு வந்துட்டோம். செஞ்சுட்டு வந்தது மாதிரி எங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சி குடும்பத்துல எந்த ஒரு சண்டை சத்தமும் இல்லை. ஐயா வேண்டுறவங்க வந்து நல்லபடியா வேண்டுங்க. அவர் கஷ்டம் கொடுப்பாரு தவிர நம்மளை சோதிச்சு பாக்குறாரு, வேற ஒண்ணுமே இல்லை. சோதிக்கிறாரு. நம்ம பிள்ளையா இருந்தா நம்மகிட்ட வருமா, சோதிக்கிறதே நம்மளை சாதனை படுத்துறதுக்கு தான் ஐயா செய்கிறாரு. அதே மாதிரி ஐயா கோயிலுக்கு போனனுமே இது சரியாயிரும் அதை சரியாயிரும், பணத்தை அள்ளி கொடுத்துருவாரு, வீடை தூக்கி கொடுத்துருவாருங்கிற நினைப்பே வச்சுட்டு போகாதீங்க. எனக்கு நீங்க வேணும், உங்க பாதத்துல நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு நீங்க வேணும், வேற எதுவுமே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அவர் பாதத்துல தஞ்சம் அடைஞ்சு கடங்க. அவர் உங்க பிள்ளைய ஏத்துக்கிட்டு உங்களை சரணாகதி அடைய வச்சிருவாரு. ஆயுதாப்பம் பண்றதை விட இவர் எனக்கு அதுக்கு மேல ஒரு படிக்கு மேல செஞ்சிருக்காரு. இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேணாம். என் வீட்டுக்காரு காங்கிரீட் வேலைக்கு ஐயாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி காங்கிரீட் வேலைக்கு போகும்போது கை காலு எல்லாத்துலயும் அடி ஆகி வருவாரு. இப்ப இவர் பாதத்தை நாங்க எப்ப தொட்டோமோ போய் நல்லா நிம்மதியா வந்துடுறாரு. ஆனா என் வீட்டுக்காரர் சொல்லுவேன், நான் வேலை அவரை நினைச்சு தொட்டு கும்பிடும் போது சந்தன வாசனை வரும், தலைக்கு மேல பட்டாம்பூச்சி பறக்கும்னு என் வீட்டுக்காரர் சொல்லு. ஐயா என் கூட இருந்து நான் வேலை செய்யறதை நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் அப்படியோ அவர் நினைச்சிட்டு தொடங்கிட்டு வேலை செய்யும். எல்லாம் ஒரு அடியாட ஒரு எல்லா பேரும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அடியோட வந்தாங்க. என் வீட்டுக்காரர் ஒரு கீறல் கூட இல்லாம வந்தாரு. அது அவரோட கருணதே. இருந்தாலுமே கூட போற எல்லா பேருமே நல்லா இருக்கணும். அவரை கும்பிடுறன்னு தொட்டுட்டு போற இடத்துல எல்லா பேரும் அங்க இருக்கிற 1000 மக்களுமே நல்லா இருக்கணும். அதே மாதிரி அண்ணன்ட்ட வந்து நான் 3 வீடியோவுமே சொல்லியிருக்கேன் பாலாஜி அண்ணன்ட்ட. ஏன்னா அவர் வந்து ஐயாவோட தீவிர பக்தர். நான் அவர் மூலியமா நம்ம சொல்லி 4 பேர்த்துக்கு போகட்டும், தெரிஞ்சவங்களும் தெரியாதது மாதிரி இருக்காங்கல்ல, ஐயா பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்லிட்டு நான் அண்ணனை நானே ஃபோன் போட்டு வீட்டுக்கு வாங்கனே, எனக்கு ஐயா இவ்வளவு இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை நான் கூப்பிட்டேன் வீட்டுக்கு.
நன்றி நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி
நிச்சயமா நீங்க உங்க பேட்டி கொடுத்தல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி சரிங்க.
நிச்சயமா மக்களுக்கு போய் இது சேரும். சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வுகள் தனக்கு நடந்தவைகளை சொல்லியிருக்காங்க. தன்னுடைய குழந்தைக்கு இது வந்துருது, மஞ்சள் காமாலை நோய் வருது, கண்ணெல்லாம் பூத்து போகுது, மஞ்சள் பூத்து போகுது, யூரின் எல்லாம் பயங்கரமா இதா போகுது. தகப்பன் அவருடைய வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, ஐயோ இறைவா என்ன பண்றது அப்படிங்கும் போது தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு அருள் வந்த மாதிரி வந்து என்னுடைய அந்த அற்புதமான இடத்திற்கு வா, கணக்கன்பட்டி ஜீவசமாதிக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. கிளம்பி கூட்டத்தோட கஷ்டத்தோட கஷ்டமா கொஞ்சம் இல்ல, ஒரு சாதாரண குடும்பம், ஒரு சின்ன வீட்டுல வாடகை வீட்டுல இருக்காங்க, 2 குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுற குடும்பம். சரியா பிள்ளைகளுக்கு ஆகணுமே, மருந்து கொடுத்தாச்சு, நாட்டு மருந்து கொடுத்தாச்சு, ஆஸ்பத்திரி கூட்டு போயாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. அந்த மஞ்சக்காமாலை தீர்ந்த பாடு இல்லை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் குடும்பத்தோட போய் அந்த பையனோட அப்பா மொட்டையை போட்டு ஐயங்கிட்ட சரணாகதியாகி, முதல்ல நம்பாத மனுஷன், அந்த பையன் நம்பவே மாட்டார் முதல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தான் முதல்ல நின்று எல்லாமே பண்ணியிருக்காரு தன்னுடைய குழந்தைக்காக. அங்க போய் வந்து அந்த விபூதி சந்தனத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க டாக்டர். சுத்தமாக அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு போகுது யூரின், கண்ணில் இருந்த அந்த மஞ்சள் தன்மை எல்லாம் மாறி போச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயம் அற்புதங்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு மேஜிக். எப்படி நடத்துறாரு ஐயன். அந்த இடத்துல போய் அந்த விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு வந்து குடிக்கும் பொழுது இதெல்லாம் தீர்ந்துச்சுன்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணிருக்காங்க. நான் பதிவு பண்ணல சாமி, நான் சொன்னா உங்களுக்கு அது பெருமையா போடும். நான் என் அப்பனை என்றும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனா இது ஒரு ப்ரூஃபோட அவங்களுடைய ஊர் பேர் எல்லாமே இருக்கு இல்லையா, அவங்களே சொன்ன ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இப்படி நிறைய பதிவுகள் இருக்கின்றன. நீங்கள் நம்பி ஐயனுடைய பாதங்களில் சரணாகதி ஆகும் போது உங்களுக்கு அத்தனையும் நடக்கும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் செல்வியுடன் கூடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது?